ஒருத்தன் தந்திரமா ஏமாத்துறாங்கிற வகையில நாம ஒரு ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டவனும் அவனும் ஆசைப்படுறான். இந்த மனிதன்கிட்ட எப்படி சொன்னா நம்ம காசு வாங்கலாம்னு ஆசைப்படுறான். அந்த காசை வாங்கும் ஆசை ஊட்டும் போது நாம் செல்வம் தேட வேண்டிய ஆசையில சிக்கிறோம். சிக்கியபடி நாம் செத்து இச்சை அவன் செய்து தருவான் என்ற நம்பிக்கையில் இச்சை பெறுகின்றோம். அந்த உணர்வு கிரியாகின்றது. அதன் வழியிலே நாம் செல்ல தொடங்கி விடுகின்றோம். ஆனால் நாம் வள்ளி என்ற வலிமை மிக்க சக்தியை பயன்படுத்தியிருந்தால் அது வேறு. நாம் ஆசை என்ற இச்சை சேர்க்கப்படும் போது இந்த வலிமை மனிதன் என்ற வலிமையை இழந்து விடுகின்றோம். வள்ளி என்ற நிலையை மறந்து இச்சை என்ற உணர்வுகளுக்கு நாம் செல்லுகின்றோம். அதன் உணர்வின் தன்மை நாம் அதை கவரப்படும் போது அவன் ஏமாற்று நிலை கொண்டு அவனை வாழ வைக்க நம்மளை ஏமாற்றுகின்றான். அதன் வழியிலே செல்லும் போது அவன் வளர்கின்றான். அவனை நம்பினேன், நான் மோசம் போனேன் என்று வேதனைத்தான் நாம் எடுக்க வேண்டும். நம்ம இச்சையில் வரும் ஆசை நம்மை எரியாமை வேதனை என்ற விஷயத்தின் தன்மைதான் வளர்க்க உதவுகின்றது. தான் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. தான் வள்ளி வலிமை மிக்க சக்தி கொண்டு ஆக தெளிந்த மனம் பெற வேண்டும் என்ற வலிமை பெற்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நுகர்ந்தால் அதன்படி தெய்வானையாகி ஏமாற்றும் உணர்வை புரிந்து கொள்ளும் நிலையும் அவனுக்குள் நம் உணர்வு அடிமையாகாதபடி அவனுக்கு காசை கொடுத்து பின்னாடி தொத்தி கொண்டே போகும் நிறைய பேர் இருப்பாங்க. இங்க ஏன் வேற எங்கே போக வேண்டியதில்லை. லாட்டியில ஒரு கோடி ரூபாய் வருது அப்படின்னு போட்டான்னா இருக்கிற காசெல்லாம் போட்டு ஒரு நொடியில எல்லாம் சம்பாதிச்சு பண்ணும். அதில் இச்சைப்பட்டுக்கிட்டு இருக்கிற காசெல்லாம் விட்டு விட்டு காடு வயிறு நம்ம தொழிலை விட்டு நாளைக்கு ஒரு கோடி வரும்னு கற்பனை கட்டிக்கிட்டு அந்த இச்சையின் கிரிகள் வரப்போகும்போது கற்பனையை மிதந்து இங்க வீட்டுக்கு சொல்றதில்ல, சோத்துக்கலேன்னு கூட கவலைப்படுறதில்லை. வாங்கின காசை விட்டு போட்டு நீ வீட்டுல ரோட்ல நின்று குழந்தை குட்டிகளை கூட கவனிக்கல. இச்சை அது மேல இருக்கிறான். இப்படி உலக நிலைகளை நாட்டை காக்கும் அரசாவது மக்களை ஏமாற்றக்கூடாது என்ற நிலை வரும். ஏன்னா ஆசை ஊட்டி அதன் வழியில வரக்கூடிய வருமானம் வச்சு நாட்டை காக்கலாம் என்று அந்த நாட்டுக்குள் வாழும் மக்கள் அந்த இச்சை ஊட்டும் போது அரசே செய்யப்படும் போது நாம நுகர்வோருக்கு என்ன கோடி பணம் வந்ததுன்னு விளம்பரம் பண்றாங்க. இப்ப நம்ம இதுல போறோம், மக்களை நல்வழிப்படுத்ததான் அரசு. இந்த உலகம் முழுவதுக்கு, நம்ம நாடு மட்டும் அல்ல. அவன் நாட்டை காக்க இத்தகைய தவறுகளை செய்து மக்களை அவன் நிரந்தர நிலைகள் பெற வேண்டும். அதற்கென்று உபாயத்தை தேட வேண்டும்.
ஆக தேடி செல்வத்தை செய்து மக்களுக்காக சில நிலைகளை போட்டு விட்டால் அதன் வழியிலே எண்ணத்தை என்பார். தன் கையிலிருந்து போகும் காசு தெரியாது. இதில் எத்தனை பேர் ஏழ்மையாகின்றார். இதை போய்விட்டால் என்ன ஆகும்? விரக்தியாகி இவன் நினைச்சிட முடியலன்னு திருட பண்றான். அப்ப கொடுத்த காசு அவசரத்துக்கு கேட்க கொலை பண்றான். இதற்கு மூலம் யாரு? இந்த உணர்வின் தன்மை நாம் எடுக்கப்படும் முடியவில்லை என்றால், தன் உணர்வின் தன்மை எப்படி செய்த அதிலையும் முடியவில்லை என்றால், தன் விஷத்தை குடித்து மனிதன் எத்தனை கோடி காலம் வாழ்ந்தானோ மனிதனானானோ ஒரு நொடிக்குள் விஷத்தை கொடுத்து இவன் அந்த கௌரவ பிரச்சனை இந்த உடலவே அழிச்சு விடுகின்றான். இந்த விஷத்தின் தன்மை சாப்பிட்டப்பின் தப்புறானா இல்லை. விஷத்தின் உணர்வு அணுக்களை சேர்த்து அந்த உயிரிலே சென்றால் எவன் எனக்கு காரணம் என்றான் அவன் உடலுக்குள்ளே போய் இந்த விஷத்தை பாய்ச்சி அவனை வீழ்த்துகின்றது. பின் இந்த விஷத்தின் தன்மை ஆன பின் என்ன செய்கின்றது? இந்த உடலை விட்டு சென்ற பின் விஷத்தை பாய்ச்சி ரசித்து சாப்பிடும் பாம்பினமாக பிறக்கின்றான். இதுதான் கண்ட பலன். அதனால் ஆறாவது அறிவு கொண்டு நாம் வள்ளி தெய்வ ஆணை நாம் தீமைகளெல்லாம் அகற்றிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து உயிரிலே மோதினால் இது அபிஷேகம், நம் பஞ்ச அபிஷேகம். ஆக அதன் உணர்வுகள் மகிழ்ச்சி என்ற உணர்வு ஆறாவது அறிவு ஒளி. ஆக எல்லாவற்றையும் சூரியன் காந்தப்புலன் கவிழ்ந்தாலும் சூரியன் தன் அருகிலே எடுக்கப்படும் போது மோதலாகின்றது. விஷத்தை பிரிக்கின்றது, ஒளி என்ற நிலை ஆகின்றது. பின் அதை எதிலே நுகர்கின்றதோ அதன் உணர்வின் இயக்கமாக மாற்றுகின்றது. ஆகவே மாற்றும் தன்மை வரும்போது ஒவ்வொரு மோதலின் கலர்கள் மாறுகின்றது. அறிவு ஆறு, நிறங்கள் ஆறு, ஏழாவது ஒளி ஏழு. மனிதனின் ஆறாவது அறிவால் நமக்குள் மோதலில் நஞ்சை மலமாக மாற்றுகின்றது. மற்றதை தெரியும் போது நஞ்சென்ற உணர்வினும் அது பிளந்திடும் தன்மையும் மகிழ்ச்சியூட்டும் உணர்வின் இயக்கி நாம் மனிதனை காத்திடும் நிலையும் நல்ல உணர்வை ஒளியாக்கும் தன்மை பெற்றவன் இந்த ஆறாவது அறிவு. ஏனென்றால் நஞ்சை மலமாக பிரித்துவிட்டு நஞ்சென்று தெரிந்து கொண்ட பின் ஆறாவது அறிவு அதை பிளந்து ஆக அந்த உணர்வின் அறிவாக வாழ கடைசி நிலை பெற்றவன் மனிதன். அப்படி பெற்றவன் தான் துருவ நட்சத்திரம். அதிலிருந்து வரும் உணர்வுகளை நாம் எப்படி பெறுவது? சொல்றது உங்களுக்கு அர்த்தமாச்சுங்க. ஞானிகள் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரும்போது இத்தனை நிலை பெற்றார்கள். நாம் அதிலே கடவுளின் அவதாரம் பத்து உயிரின் நிலை இதான் தசரத சக்கரவர்த்தி பத்தாவது நிலை அடையக்கூடியவன்.
ஆனால் இந்த உடலை அதை பத்தாம் நாளை அடையக்கூடிய சக்கரவர்த்தியாக இருக்கின்றான் உயிர் தான் வசிஷ்டர் பிரம்மகுரு. ஆக எதை உணர்ந்து நுகர்ந்து உணர் கவர்ந்து கொள்றோமோ அதன் உணர்வின் தன்மை தன் உடலாகும் போது எந்த குணமோ அது அருந்ததி இணைந்து வாழும். நமக்கு தெளிவாக கூட்டுகின்றனர், அதை அரவணைத்து காட்டுகின்றனர், நாம் எப்படி வாழ வேண்டும் என்று வழியும் காட்டுகின்றனர். நாம் அப்ப கோயிலில் போய் என்ன செய்யறோம்? வீட்டில் கஷ்டம் இருந்ததுன்னா சரணாகதி தத்துவம், அபிஷேகம் ஆராதனைலாம் பார்த்தோன்னா அபிஷேகம் பண்ணும்போது நான் இத்தனை அபிஷேகம் பண்ணனே என் பையன் இப்படி செய்யறானே, நான் அவனுக்கு சமயத்துல கடனை கொடுத்தனே என்னை ஏமாத்துறானே, கோயில போய் இந்த இதெல்லாம் கஷ்டத்தெல்லாம் சொன்னா அவனுக்கு நம்மளுக்கு கொடுப்பான் என்று. ஏனென்றால் அபிஷேகிக்கும் பொருளின் தன்மைகள் சிலைக்கு ஊற்றும் போது பாலை போல மனம் பெற வேண்டும், தேனை போல சுவையான சொல் பெற வேண்டும், கனிகளைப் போன்று என் மனங்கள் அந்த சுவை மிக்க உணர்வுகள் வளர வேண்டும் என்ற நினைப்பு நீரைப் போல என்னுடைய உணர்வுகள் தூய்மையாக வேண்டும், பன்னீரைப் போல நறுமணங்கள் பெற வேண்டும் என்று இத்தனை உணர்வு அவசியிக்கிறார். நாம இதை எண்ணம்னா நம் உயிரிலே பட்டு இந்த உணர்வுகள் அபிஷேகம் நடக்கின்றது. நாம் இதை நுகர்ந்தால் உயிரிலே பட்டுதான் இந்த உணர்ச்சியில் வெளிப்படுவது ஆண்டாள். அந்த நல்ல உணர்வுகள் நம்மை ஆளும். நான் ஆறாவது அறிவு கொண்ட இச்சை, இதை போல நான் பெற வேண்டும் என்று இச்சைப்பட்டால் உயிரிலே பட்டு கிரிகை. அது எதனை மனத்தின் தன்மை உடலை செல்லும்போது ஞானம், இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. அப்ப அங்க பாலை ஊத்தும் நிலையில் இச்சைப்பட்டு அது நான் பெற வேண்டும் என்று ஏங்கினால் இங்கே அபிஷேகம். அந்த உணர்ச்சியில் நமக்குள் கிரிகை. அதன் எதன் மனம் இருந்ததோ அது ஞானம் என்ற நிலைகள் இங்கே கொண்டு வருகின்றன. ஆக இங்கே வசிஷ்டர் அது நம் உடலாகின்றது, அது பிரம்மமாகின்றது. அதன் எந்த குணத்தின் தன்மை நுகர்ந்தமோ அது இணைந்த சக்தி ஆகின்றது அருந்ததி என்ற நிலையை காரணம் பெற இருக்கின்றன. இதான் ராமாயணத்தில் இந்த நாட்டை பிடிக்க வேண்டும் என்று இச்சைப்படுகின்றான். அந்த உணர்வின் தன்மை அவ்வுயிலே படுகின்றது, கிரிகை ஆகின்றது. ஆறாவது அறிவின் செயல்கள் அதன் ஞானத்தின் தன்மை கொண்டு உடலிலே அங்கு உருவாகின்றது. ஏனென்றால் எதை நுகர்ந்து உணர்வை உருவாக்குகின்றானோ தான் ஆறாவது அறிவு கொண்டவன் பிரம்மா. போய் சிறைபிடித்தான் முருகன்.
இங்கே தசரத சக்கரவர்த்தி தான் நுகர்ந்த உணர்வு பிரம்மம். அந்த எதன் நினைத்தான அது குரு உருவாகி விடுகின்றது. அதன் சக்தியாக ஞானம். இதுகளெல்லாம் நீங்க எந்த காரியங்களை படித்தாலும் இதனுடைய மூலக்கூறுகளை நீங்க அறியலாம். தெளிந்து பாருங்கள். நமது ஞானிகள் ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு நிறைகளையும் மனிதனான பின் கண்டுணர்ந்த ஞானிகள் நமது வாழ்க்கையில் எப்படி தீமைகள் சேர்கின்றது, அதை நாம் எப்படி நீக்க வேண்டும் என்பதுதான் ஆலய பண்பு. இன்று நாம் ஆலயத்தையே அவமதிக்கின்றோம். இப்ப அபிஷேகம் செய்யப்படும் போது இந்த பாலை போல மனம் பெற வேண்டும் என்று இச்சைப்படுதல் வேண்டும். அந்த உயிரில் பட்ட பின் அது கிரிகையாகின்றது. நமக்குள் துயரமோ சங்கடமோ இருப்பினும் இந்த உணர்வை செலுத்தி நமக்குள் அந்த பாலை போல மனதை தெளிவாக்குகின்றோம். தேனை போல அந்த சுவை சேர்க்கும் போது பாலுக்கு சுவை ஊட்டுகின்றது. இதனுடன் கனியை சேர்க்கும் போது அதன் உணர்வுக்கு தக்க சுவையை ஊட்டுகின்றது. தாம் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம். உணர்வின் தன்மை ஆனாலும் நீர் என்ற நிலைகள் கலந்து அதன் உணர்ச்சி ஒன்றாக இணைக்க காரணமாகின்றது. அதன் உணர்வின் தன்மை ஜீவனுவாக மாறுகின்றது. அதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை இங்கே தெளிவாக கூறப்படுகின்றது. பன்மி நறுமணமாக இவையெல்லாம் சேர்த்து ஓர் இனமாக நமக்குள் ஊட்டி அந்த நறுமணத்தை வீசும் அந்த உணர்வினை நாம் உருவாக்குதல் வேண்டும் என்பதால் சிலை மேல் இந்த அபிஷேகத்தை செய்கின்றன. முருகனும் முருகனுக்கும் சரி, எல்லா சிலைகளுக்கும் இதை செய்வேன். இதெல்லாம் துவைதம். அதை மனத்தால் நுகர்ந்தறியும் போது அத்வைதம். மனம் நுகர்ந்தறியும் போது அந்த உணர்ச்சிகள் நம்மை இயக்குகின்றது, விசிஷ்டாத்வைதம். உணர்வின் தன்மை உடலை அடையப்படும் போது துவைதம். நல்ல உணர்வுகளை உன் உடலாக்கு, நல்ல அணுக்களாக்கு, அதன் மலத்தை உன் உடலாக்கு. ஆகவே எதன் அணுவாகின்றதோ அதன் மலமே நம் உடலாகின்ற சிவம். ஆக உயிரின் இயக்கம் ஈசனாகின்ற உருவாக்க காரணமாகின்றது. அந்த உணர்வின் சத்து நம் உடலாக்கப்படும் போது கருவாகின்றது இரத்தத்திலும். உணர்வின் தன்மை உருவாக்கப்படும் போது பிரம்மமாகின்றது. எக்குணத்தின் தன்மை அணுவாகின்றதோ அதான் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. அந்த அணுவின் ஞானம் அதன் வழி கொண்டு எதனை எடுத்தமோ அதன் வழி வாழத் தொடங்குகின்றது. அதை நுகர்ந்த அணுவின் மலமாகும் போது இது நம் உடலில் இணையப்படும் போது அந்த உடல் தான் நம் சிவமாகின்றது. ஏனென்றால் நம் உறுப்புகளில் எதன் உடல் உணர்வுகளை அது உணவாக்கிக்கொண்டதோ அந்த அணுக்கள் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் என்ற உணர்வின் தன்மையை அதன் மலத்துக்கொப்ப உருவம் அமைத்து உணர்ச்சிகள் அமைத்து அதன் அதன் உண்மையின் உணர்வுகளை அறியச் செய்து தீமைகளை நீக்கிடும் உணர்வாக மாறுகின்றது மனிதனானத்தில்.
ஆனால் பித்த சுரபியோ தன் உணர்வின் தன்மையை அடக்கிக் கொள்ளுகின்றது. நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் அந்த பித்தம் என்பது கடும் விஷம். அதன் அணுகூல வெளியாக்கும் போது உணவின் தன்மை நமக்குள் நாம் ஜீரணிக்க உதவுகின்றது. பித்தத்தின் சுரபி அதிகமாகிவிட்டால் நமக்குள் மயக்க நிலையும் சிந்தனையற்ற நிலையும் மேலிலே அரிக்கின்ற நிலையும் உருவாகின்றது. இது நாம் வளர்ச்சி நிலைகள் இது அதிகமாகிவிட்டால். ஆக நாம் இந்த உணர்வின் தன்மை அதிகரித்தால் தாங்காது வெளிப்படுத்தும். அந்த வெளிப்படுத்தும் உணர்வு இரத்தத்தில் கலந்தால் மீண்டும் நஞ்சாகும். இதன் மற்ற உறுப்புகளில் சேர்க்கப்படும் போது அந்தந்த உறுப்புகளும் பலவீனமாகும். கல்லீரல் படிக்கும் தன்மை இழக்கின்றது. கிட்னிக்கின் தன்மை விஷத்தின் தன்மை நீரிலிருந்து விஷத்தின் தன்மை பிரிக்கும் செயலை இழக்கின்றது. ஆக நுரையீரல் உணர்வின் தன்மை பின்னி அதனை வடிகட்டி மீண்டும் இரத்தத்துக்கு அது வந்து கிட்னிக்கு வந்து சுத்தப்படுத்தும். அதிலிருந்து நம் இருதயத்தை பம்ப் பண்ணி எல்லா இடங்களுக்கும் நல்ல உணவின் அணுக்களுக்கு அது உணவாக கொடுக்கின்றது. ஆக நல்ல அணுக்களை வளர்க்கின்றது. மனிதனாக உருவான உணர்வுகளுக்கு அது விந்தாகின்றது. அந்த விந்தின் உணர்வுகளுக்கு போகும்போது இந்த மனிதன் உணர்வின் தன்மையை தெளிவாக்கும் உணர்ச்சியின் அணுக்களாகின்றது. அதன் வலிமை பெறுகின்றது என்பதனை ஞானிகள் தெளிவாக கூறுகின்றனர். நல்ல யோசனை பண்ணி பாருங்க. ஞானிகள் இவ்வழியில் மனிதன் தான் சுவாசிக்கும் உணர்வுகள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் உருவம் அமைத்து அருவ நிலைகளை நகரும்படி ஆலயங்களை வைத்தார். இப்ப அந்த ஆறாவது அறிவுப்படி நாம் செய்கின்றோமா?